Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு பிரத்யேகமாக என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாம் இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ஸ்பெஷலான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதனால் உங்களுக்கு பெனிஃபிட்டுங்க. ஏன்னா நீங்கள் மற்ற ராசிகளை பார்த்துட்டு உங்கள் ராசி வர வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்லை, டைரெக்டாக ராசி பலன்களை பார்த்துக்கலாம். ஸோ நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 4ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் மிகச்சிறப்பான வகையில ராசியிலேயே ராசி அதிபதி சுக்கிர பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ராசியை பார்த்து கொண்டுள்ள நல்ல யோகம் ஏற்பட்டுள்ளது. குருவும் சுக்கிரனும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ளனர். மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்துல கேதுவும் 2ஆம் இடத்துல செவ்வாய் புதன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய வகையில உங்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு புகழ் நிறைந்த நாளாக அமையுதுங்க. அதுக்கு எப்படி நீங்க வந்து உழைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி தொடர்பான விஷயங்களை உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக்கணுங்க. அதன் மூலமாக உங்கள் கல்வி அறிவு மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய சாதனைகளை படைத்து புகழை அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுதுங்க. கல்வியில் ஆர்வம் ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. மாணவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்குங்க. நல்ல வாய்ப்புகள் வரும். உங்களது ஆசைப்பட்ட படிப்பை நீங்கள் உயர்கல்விக்காக இப்பொழுது படிக்கிறதுக்கு நினைச்சீங்கன்னா நீங்கள் தாராளமாக படிக்கலாம். உங்களுக்கு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுனால இதை பயன்படுத்தி கொண்டால் இன்றைய தினம் கல்வியில நீங்கள் மிகச்சிறந்த சாதனையாளராக மாற முடியுங்க. அழியா செல்வமான கல்வி செல்வம் இப்பொழுது உங்களுக்கு சொந்தமாகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது குறித்த நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். அதை பயன்படுத்தி கொண்டு அந்த கல்வி செல்வத்தை வந்து அழியா செல்வத்தை நீங்கள் சொந்தமாக்கிக்கோங்க. இன்றைய தினம் தேர்ச்சி நிறைந்த நாள்ங்க. அற்புதமான வெற்றிகளை நீங்கள் பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு எந்த விதமான எக்ஸாமாக இருந்தாலும் அதில் நீங்கள் சிறப்பாக செயல்படக்கூடிய பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கக்கூடிய நாளாக நீ அமைத்துக் கொள்ள முடியும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தந்து உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருவாங்க. உங்க குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா உங்க குழந்தைகளுடைய திருமணமாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய திருமணமாக இருக்கலாம். எல்லா விதமான சுபகாரிய முயற்சிகளையும் இப்பொழுது நீங்கள் சிறப்பாக கைகூடக்கூடிய வகையில் நல்ல சூழ்நிலை அமைய பெற்றிருக்கீங்க. எனவே திருமணம் அல்லது இதர சுபகாரியங்களுக்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். உங்களது வீட்டில் வந்து விரைவிலேயே மங்கள ஓசை கேட்கும். திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத அன்பர்களுக்கு கூட இப்பொழுது குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
கவர்மெண்ட் வழியில, அரசாங்கம் வழியில உங்களுக்கு அனுகூலமான நல்ல ஒரு சூழ்நிலை இப்பொழுது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணியில் இருக்கிறவங்க, உத்தியோகஸ்தர்ல இன்றைய தினம் நீங்கள் காரியங்கள் வெற்றிகள் நிறைய பெற முடியுங்க. உத்தியோகஸ்தர்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி முடிக்க முடியும். அதை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. வியாபாரம் மூலமாக கிடைக்கிற தன லாபம் மூலமாக அதிகமான சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சில விஐபிகள், சொசைட்டிலே பெரிய ஆளுங்க, பிரபலமான ஆளுகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள், ஏதாவது நீதிமன்றத்தில் வழக்குகள் நிலுவையில் இருக்கு அப்படின்னா எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய நல்ல யோகம் இருக்குதுங்க. எவ்வளவு பெரிய டென்ஷனாக இருந்தாலும் அந்த டென்ஷன்லேருந்து விடுதலை பெற்று இன்றைய தினம் நீங்கள் மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. இங்கே ஆனால் கொஞ்சம் அலட்சியம் இல்லாமல் செயல்பாடுகள் நீங்கள் மேற்கொள்ளணுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும், அதாவது ஆஃபீஸ்லையோ இல்லை வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரத்திலோ நீங்கள் அலட்சியம் இல்லாமல் நீங்கள் வந்து செயல்படும் போது தான் உங்களுக்கு நிதி இழப்பை தவிர்க்க முடியும். ஸோ பணம் விஷயத்தில் கொஞ்சம் அலட்சியம் இல்லாமல் நீங்கள் செயல்படுங்க. மற்றவங்களிடம் நீங்கள் வந்து கண்டிப்பாக மதிப்பு பெறக்கூடிய வகையில் இன்னைக்கு உங்கள் டேலண்ட் மூலியமாக வெளிப்படுத்துவீங்க. அதனால உங்கள் திறமைக்கு உண்டான வெகுமதிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல உயர்வு அதன் மூலமாக உண்டு. மேலும் மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக அதிகரிக்கும். தேவையில்லாத சில கவலைகளை மனசுல வச்சுக்காதீங்க. எந்த கவலையாக இருந்தாலும் அப்படி பனிக்கட்டி மாதிரி உங்களுக்கு கரைந்து அப்படி உருகிருங்க. அதனால நீங்க கவலையப்பட தேவையில்லை. நடுநிலையாக உங்களது செயல்பாடுகளை வந்து ஆராய்ந்து சொல்லக்கூடிய நண்பர்களை கூடவே வச்சுக்கிறது நல்லது. உங்கள் செயல்பாடுகள் சில தவறுகள் இருந்தால் அதுல இருந்து தவறுகளை வந்து சுட்டி காட்டுற நண்பர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைய தினம் வேண்டுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களை மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு நீங்க உங்க காதலிட்டிருந்து எந்த புகாரும் வராத வகையில நீங்க நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. ஏன்னா உங்க காதலர் வந்து உங்க மேல கோவப்படக்கூடிய வகையில அவருக்கு சில விரும்பாத விஷயங்களை நீங்க செய்யலாம், அல்லது அவருக்கு போதுமான நேரத்தை நீங்கள் ஒதுக்காம போகலாம். அவர் கண்டுக்காம இருக்கிறத பார்த்துட்டு உங்க காதலர் உங்க மீது கோவப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. காதல் வாழ்க்கை இனிமையாகவே அமையும். ஆனால் கொஞ்சம் அனுசரித்து போறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்றதுக்கு முடிந்த அளவுக்கு நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு தினத்தை வந்து நீங்க மாத்திக்க முடியுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள், நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களது வருமானம் வரக்கூடிய சோர்ஸ் மூலமாக ஏற்படுங்க. நல்ல ஒரு வியாபார முன்னேற்றமாகட்டும், உங்களது உத்தியோக முன்னேற்றமாகட்டும், உங்களுக்கு மனதிற்கு திருப்தி தரக்கூடிய வகையில சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறதுங்க. நண்பர்கள் கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதன் மூலமாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாறக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். நிறைய முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டே இருக்கணுங்க. முயற்சிகளுக்கு ஏற்ப வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்குங்க. இப்பொழுது விலை வந்து சில காஸ்ட்லியான பொருட்களை கூட உங்களால் வாங்க முடியும். நீங்கள் மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வகையில நல்ல ஒரு சம்பவம் உங்களது வீட்டில் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுங்க. உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள் நல்ல முடிவுக்கு வரக்கூடிய, வம்பு வழக்குகளில் நல்ல தீர்ப்பு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. கல்வியில சிறப்பான ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுபகாரியங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அழியா செல்வம் நீங்கள் பெறக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைக்கி தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் 8, 8ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல அனுகூலமான ஒரு நாளுங்க. கவர்மெண்ட் வழியில் உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை இருக்குது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருமே உங்களுக்கு நல்ல பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தரக்கூடிய வாய்ப்புகளை அளித்து தருவாங்க. அதனால குடும்பத்தில் சந்தோஷமான உதவிகள் நிறைந்த நாள், அதை யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளில் இப்பொழுது நல்ல திருப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான கோர்ட் கேஸ்களோடு நல்ல திருப்பங்கள் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பிரபலமான விஐபிகள் அல்லது சொசைட்டியில் பெரிய ஆளுடைய அறிமுகங்கள் இன்னைக்கு உங்களுக்கு புதுசாக கிடைக்கக்கூடிய கெத்தான ஒரு நாளாக அமைதுங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் உங்களுக்கு இன்னைக்கு செல்வாக்கு கூடக்கூடிய சமூக அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு நாள். வியாபாரிகளுக்கு தனலாபம் அதிகரிக்கும். அலுவலக பணியாக இருக்கவங்க இன்னைக்கு நீங்கள் விரும்பிய வகையில் நீங்கள் நினைச்ச காரியங்களை முடிக்க முடியும். அதனால நிறைய காரியங்களை ட்ரை பண்ணுங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. எந்த எக்ஸாம் இருந்தாலும் நீங்க தட்டி தூக்கி பாஸ் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைய பெறுவீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.